Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, ராகு எப்படி அள்ளி கொடுப்பார், எப்படின்றதோட எப்போது அள்ளி கொடுப்பார், அனைத்து லக்னங்களுக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை ராகு எந்த மாதிரி பொசிஷனில் எப்படி இருந்தால் அவரோட தசாபுக்தியில் அதிக அளவு நன்மைகளை, அதாவது அள்ளி கொடுப்பார், அதாவது கிள்ளி கொடுக்கறதில்ல, அள்ளி கொடுப்பார். ராகுன்னு பார்த்தீங்கன்னாவே அது வந்து பெரும்பாலும் பெரிதுபடுத்தும் கிரகம். அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக தான் பண்ணும். அதனால தான் ராகுன்றதை பார்த்தீங்கன்னா வாகனம் பார்த்தீங்கன்னா டேங்கர் லாரி அதெல்லாம் ராகுவோட வாகனம். அதே மாதிரி ரயில் பெட்டி இருக்குது இல்லைங்களா, அதுவும் ராகுவோட வாகனம். அதெல்லாம் ராகுவோட காரகத்துவம் இருக்கிறது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, ராகுன்றது ரொம்ப சின்னதாக பண்ண மாட்டார், பெருசாக பண்ணுவார். அது அனைத்து லக்னங்களுக்கும், அதாவது மேசத்துக்கு என்ன மாதிரி இருந்தால் நிறைய நல்லது செய்வார், பெருசாக கொடுப்பாரு. அதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு கேள்விக்கு என்ன பதில் போயிட்டு இருக்கு. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 2 நிமிட பதிவாக நேயர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கான பதில், அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மற்றும் ஒரு கேள்வியை பதிவிட்டால் அதற்கான பதில் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் கண்டிப்பாக வழங்கப்படும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் YouTube channel AMARNAATH ASTRO subscribe செய்திருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பதிவில் பதில் வழங்கப்படும். இதை தவிர பெய்டு கன்சல்டேஷன் அமர்நாத் ஆஸ்ட்ரோவிடம் பெற விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க 8144010505 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். 2 நிமிட பதிவாக AMARNAATH ASTRO வந்து இலவச ஜோதிட சேவையை வழங்கி கொண்டிருக்கிறது. இது தவிர 2 நிமிட பதிவும் சில பதிவுகள் இது வரைக்கும் போட்டிருக்கோம். ஃபாஸ்ட் வெல்ல ஃபாஸ்டஸ்ட் திங் வந்து we are explaining in simple manner. சரிங்களா? இப்போ பதிவிற்கு பார்க்கலாம். ராகு எப்போது அள்ளி கொடுப்பார், எப்படி இருந்தா? இப்போ மேச லக்னம்னு பார்த்தீங்கன்னா, மேச லக்னன்றது செவ்வாய் வந்து அதிபதினு உங்களுக்கு தெரியும். மேச லக்னத்துக்கு வந்து ராகு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கை பாவர் வந்து 3, 6, 11 இருந்தால் நல்லது தான் செய்வாங்க அப்படின்றது ஜோதிட விதி. அது வந்து எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும். இப்போ மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்காரு வச்சுக்கோங்க, அதாவது மூன்றாவது இடத்துல. மூன்றாவது இடத்துல ராகு இருந்து ராகு கூடயே சுக்கிரனும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ராகு வந்து சுபகிரகங்களோட தொடர்பு பெற்றுவார். அதை தவிர 2, 7 அதிபதியோட தொடர்பும் பெற்றுவார். இப்போ வந்து மேசத்துலேருந்து மூன்றாவது இடத்துல ராகு மிதுனத்தில் இருக்கும்போது புதன் வந்து 6ல் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஸோ ராகுவோட திசை வந்து அவங்களுக்கு பலவிதமான வெற்றி கொடுக்கும். என்ன மாதிரி வெற்றினா, ரெண்டாவது அதிபதி சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறது விட்டு அனைத்து விதமான பெனிஃபிட், அதாவது தனக்காரகத்துவத்தை, அதாவது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பணம் வந்து அதிக வழியில் வந்து சேரும். அதாவது அவங்க வந்து 20% ஒர்க்கு செஞ்சாங்கன்னா 100% ப்ராஃபிட் வரும். அது மாதிரி லாபம் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது அதிபதி சுக்கிரனோட ராகு இணைஞ்சிருக்கிற தொட்டு அவங்க செய்கிற தொழில், அதாவது சின்ன வயசில் கிடைக்குமான்னு கேட்காதீங்க. இவங்களுக்கு ராகு தசை வந்து 24 வயசு முதல் 45 வயதுக்குள்ளே வந்ததுன்னா அவங்க எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் அவங்க வந்து உச்சத்துக்கு போயிடுவாங்க. வேலைன்னு பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிற அதிபதி புதன் வந்து 6ல் உச்சமாக இருக்கிற தொட்டு அவங்க வேலையில் இருந்தாலும் உச்சத்துக்கு போயிடுவாங்க. தொழில் செஞ்சாலும் ரெண்டாவது அதிபதி சுக்கிரன் கூட இருக்கிற தொட்டு அவங்க வந்து அதிக அளவில் லாபத்தை பெறுவாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா அதே மேச லக்னத்துக்கு ராகு வந்து 6ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 6னா நம்ம கன்னியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த கன்னியோட ஓனரும் புதன், புதன் வந்து 3ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எப்படி கொடுப்பாருன்னா அவங்களுக்கு வந்து வேலையில் வந்து அவங்களுக்கு ராகு தசை நடக்கும்போது, அதாவது அதே 24லேருந்து 45 வயசுக்குள்ளே ராகு தசை வந்ததுன்னா பதவி உயர்வை வேகமாக கொடுப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஹை பொசிஷனை வந்தவங்களாக இருப்பாங்க. அதை தவிர அவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து அதிகமான வெற்றிகளை ப்ரொஃபஷ்னலாக பெற்ற, அதாவது கிடைச்சவங்களாக அவங்க தான் இருப்பாங்க. சரிங்களா? இது மேச லக்னத்துக்கு. அடுத்து ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு மூன்றாவது இடமா வர்றது வந்து உங்களுக்கு கடகம் வருது. இப்போ கடகத்தில் ராகு இருந்தால் பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் மிக அருமையான பலனை கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். இப்போது கடகத்தில் ராகு இருக்கும்போது ரிஷப லக்னத்துக்கு அதோட அதிபதி சந்திரன் வந்து ரிஷப லக்னத்திலேயே உச்சமாக இருந்தாலும் ராகுதசை நடக்கும்போது அவங்களுக்கு சினித்துறையில் அதிக அளவு சக்ஸஸ் கொடுப்பாங்க. எஸ்பெஷலி 24 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே வரும்போது சினிமாவில் வந்து அதாவது பேக்ரவுண்ட் ஒர்க், அதாவது படத்தில் நடிக்கிற மாதிரி திரைக்கு முன்னால் இருக்கிற ஒர்க் செய்ய மாட்டாங்க. ஃபோட்டோகிராஃபி அதை மாதிரி இதில் பெரிய அளவில் அவங்க ஃபேமஸ் ஆவாங்க. இதில் வந்து சுக்கிரனும் உச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க 11ல், கண்டிப்பாக அவங்க வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த ஃபோட்டோகிராஃபி, ஒளிப்பதிவு இது மாதிரி துறையில் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் அடைவாங்கன்றது கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு ராகு வந்து 6ல் இருக்காரு வச்சுக்கோங்க. 6னா செவ்வாய் வீடு விருச்சிகத்தில். சரிங்களா? விருச்சிகத்தில் இருக்கும்போது செவ்வாய் வந்து 8லேயே உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 8ன்றது கெட்ட இடமாச்சே, எப்படி வந்து நல்லது செய்வார்? ராகு இருக்கிற வீடு வந்து செவ்வாய் வீடு, செவ்வாய் வந்து உச்சமாக 8ல் இருக்காரு, நல்லது கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இவங்க தான் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து நிறைய வந்து மறைமுகமான பொருட்களையும் மறைமுகமான புதையலும் இவங்களுக்கு தான் கிடைக்கும். அதாவது இவங்க பண்ணுற வேலையில் 24 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே ராகு தசை வந்ததுன்னா இவங்க பண்ணுற இடத்துல, அதாவது ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க போடுற ஷேர் தான் வந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரோத் ஆகும், அதிகமாக ஏர்ன் பண்ணுவாங்க.
எந்த கம்பெனியில் வேலை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மறைமுகமான வழியில் அதிகமான பணம் கிடைக்கும் இந்த ராகு தசை நடக்கும்போது தான். ஏன்னா வந்து 6, 8 தொடர்பு கேட்டு நல்ல விதமாக இருக்கிற தொட்டு இவங்களுக்கு வந்து மறைமுகமான தொடர்புனா ஷேர் மார்க்கெட்டிங், அதை தவிர வேலை இடத்துல வந்து சம்பளத்தை தவிர அதிகமான வருமானம் இவங்களுக்கு கிடைக்கும் ராகு திசையில். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு ராகு வந்து 3வது இடத்துல, அதாவது கன்னி வீட்டில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அதே கடக லக்னத்துக்கு 3வது இடத்துல இருக்கும்போது ராகு வந்து ராகுவோட வீட்டு அதிபதி புதன் வந்து 12இல் இருந்தாலும் இந்த கடக லக்னக்காரங்களுக்கு ராகு தசையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை கொடுப்பார். எப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு வந்து 3லேருந்து 9வது இடத்தை தொடர்பு கொள்வார். அதை தவிர 12வது இடத்தையும் தொடர்பு கொள்வார். அது எப்படி 9வது இடத்தை தொடர்பு கொள்வாருன்னு கேட்குறீங்களா? ராகுக்கு எதுக்கு பார்வை கிடையாது, எப்படி அவர் 3லேருந்து 9வது இடத்தை தொடர்பு கொள்வாருன்னு கேட்டிங்கன்னா, ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கு ஒன்று இணை பிரிஞ்ச, அதாவது பிணைக்கப்பட்ட கிரகங்கள். அதனால் கேது மூலமாக 9வது இடத்துல உள்ள தொடர்பு கிடைச்சிடும். ஏன்னா ராகுன்றது தலைனா கேதுன்றது வால். ஸோ ஆட்டோமேட்டிக்காக 9வது இடம் கனெக்ஷன் வந்து ராகு கிடைச்சிடும். ஸோ கடக லக்னத்துக்கு 3வது இடத்துல ராகு இருக்கும்போது புதன் வந்து 12இல் இருக்கும்போது 24 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே ராகு தசை வந்தால் அவங்க வெளிநாட்டில் மிக உயர்ந்த பதவி கிடைச்சி நல்ல பொருள் ஈட்டக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அதனால தான் ராகு சொன்ன பொருள் காரகத்துவத்தை அதிகமாக கொடுக்குற ஒரு கிரகம் வந்து ராகு. சரிங்களா? இந்த கிரகம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா போகக்காரன் அப்படின்ற நேம் எதுக்கு கொடுத்தாங்கன்னா, சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய அளவில் புகழ் மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் பணமும் பெரிய அளவில் லாபமும் இந்த ராகு தசையில் கிடைக்கும். அந்த ராகு தசையில் கிடைக்கிறது வந்து கண்டினியூவஸாக குரு தசையிலையும் கிடைக்கணும்னா அவங்க ராகு தசையில் கிடைக்கும் போது பொருளை வந்து சில நல்ல காரியங்களுக்கு, அதாவது தான தர்மங்களில் கொஞ்சம் பகுதியை செலவிட்டாங்கன்னா குரு தசையும் அவங்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, பெரும்பாலும் ராகு தசையில் சம்பாதிக்கிறவங்க குரு தசை வரும்போது கஷ்டப்படுறதுன்னா அவங்க சம்பாதிச்ச பொருட்களை இழக்க நேருது. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, ராகு தசையில் சம்பாதிக்கும் போது சேர்த்து வைக்கிறத ஒரு பகுதியாக வச்சிங்கனாலும் ஒரு 5%, அதாவது 2% இருந்தீங்கன்னா கூட 2% வந்து பொது நலத்தொண்டுக்கு, அதாவது சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அதை மாதிரி அன்னதானம், இல்லை ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா ராகு தசையில் அதிகமாக பொருள் கிடைக்கும் போது அவங்களோட குரு தசையும் நல்லா இருந்து அந்த ஜாதகர் மேன்மேலும் ராகு தசையிலையும் சிறப்புகளை பெற்று குரு தசையிலையும் நிறையா பொருள் ஈட்டக்கூடியவராக இருப்பார். இதுதான் இந்த ராகுவோட சிறப்பான தன்மை. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு போடுங்க. பிடிக்கலைனாலும் என்னென்ன உங்களுக்கு வந்து புரியலை, என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு கொஸ்டின்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதற்கான பதில் உங்களுக்கு வழங்கப்படும். இது தவிர உங்களுக்கு பெய்டு கன்சல்டேஷன் வேணும்னா 8144010505 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். தொலைபேசி மூலமாக கட்டண ஜோதிட ஆலோசனை உங்களுக்கு வழங்கப்படும். அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.